Hi friends, today episode பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்தி சக்தியோட ஃப்ரெண்டு பிரீத்தி வந்து கோயிலேருந்து கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக பஜனை சாங் கேட்குது. அங்கே பொன்னி உட்காந்து பாடிட்டு இருக்காங்க. சக்தி வந்து அதை ரசித்து பார்த்துட்டு இருக்காரு. அங்கே ஒரு ஆள்கிட்ட சொல்றாரு, அவங்க என்னோட ஒய்ஃப் தான், நல்லா பாடுவாங்க, அவங்கள ஸ்டேஜில் பாட வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஆளும் பொன்னிக்கிட்ட வந்து பேசுறாரு. இந்த மாதிரி ஸ்டேஜில் போய் பாடுமா, நல்லா பாடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் பொன்னியை கூப்பிடுறாங்க. பொன்னியும் ஸ்டேஜில் உட்காந்து பாடுறாங்க. பிரீத்தி வந்து நம்மளுக்கு மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சக்தி அந்த பிளேஸ்ல இருந்து கூப்பிட்டு போறாங்க. பஜனை முடிஞ்சோடனே பொன்னி வந்து உஷாக்காக வேண்டிக்கிட்டு தொட்டில் கேட்டுறாங்க. அந்த பிளேஸ்க்கு பஜனை பாடுறவங்க வராங்க. இந்த மாதிரி நாங்கள் பஜனை பாடுற காசுல வந்து பாதி பாதியா பிரிச்சு போய் இந்தாம்மா காசு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. குழந்தைக்கு வந்து இந்த அம்மனை வேண்டிக்கிட்டா கண்டிப்பா குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து அந்த போட்டோ ஃப்ரேமை வாங்கி வீட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ ஃப்ரேம் வாங்குறாங்க. மூர்த்தி வந்து அதை பாத்துடுறாரு. என்ன முறைப்படி இந்த வீட்டில் வாழவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள உனக்கு தாலாட்டு கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. Thank you.